ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சவ் சவ் பொரியல் பண்ண போகிறோம். எல்லோரும் பண்ணுறது தானே நினைப்பீங்க. எல்லோரும் கடலைப்பருப்பு சவ் சவுக்காவை வேக வச்சு பண்ணுவீங்க. நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை ஊற வைக்கணும், அவிக்கணும், மறந்துருப்போம். அந்த டைம் ஐயோ வைக்க முடியலன்னு யோசிப்போம். அதனால் சிம்பிளாக பண்ணலாம். இப்போ சவ் சவுக்காவை தோலை சீவி நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுத்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு எப்பவும் போல் கடுகு 2 ஸ்பூன் போடுறோம். சின்ன வெங்காயம் வெட்டினதை அடுத்து போட போகிறோம். அடுத்து கருவேப்பிலை, இது எல்லார் வீட்லேயும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், சிம்பிளாக தான் இருக்கும். வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக டேஸ்டியாக மணமாக பண்ணிடலாம். அடுத்து சவு சவு பொரியல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கட் பண்ண பீசஸை போடுறோம், கிளறி விட்டுக்கிறோம். இது வெந்துக்கிட்டு இருக்க டைமில் சிறுபருப்பும் சீரகமும் போட்டு இதில் 4-5 வத்தல் போட்டு வறுத்துக்கலாம். என்கிட்ட வத்தல் இன்றைக்கி இல்லை, அதனால் இது ரெண்டையும் வறுத்து தண்ணியே இல்லாமல் இருக்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக திரித்து வச்சுக்கணும். அதை லாஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்க சவு சவுவில் உப்பு போட்டுக்கிட்டோம். அடுத்து தேங்காய், பச்சை மிளகாவை லைட்டாக பரபரன்னு திரித்து வச்சுக்கிட்டேன். அடுத்து அதை போட்டேன். இதை கிளறி விட்டுட்டு அடுத்து உப்பு தேவையான அளவு போட்டு அதையும் கிளறிக்கணும். வெந்துக்கிட்டு இருக்க டைமில் மஞ்சள் பொடி தூவிக்கிட்டேன் தேவையான அளவு, அதையும் போட்டு கிளறிக்கணும். இதுவே வத்தல் திரித்து வச்சோன்னா மிளகா போட வேண்டாம். இந்த அடுத்து லாஸ்ட் ஃபைனலாக வெந்த பிறகு அந்த பொடியை போடணும். ஏன்னா ஆல்ரெடி இது வெந்து போய் தான் இருக்கிறதுனால அதோட டேஸ்ட்டு மணமும் இதில் மெர்ஜ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சவு சவு பொரியல் ரெடி. நல்ல மணமாக பக்கத்து வீடு வரைக்கும் மணக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.